மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணுமயா அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam Maayan Mayam கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஆண்டு காலமாக சோழி பிரசன்னத்தின் மூலமாக நவ கிரகங்களில் குறிப்பாகிய குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியோடு சூரியன் பயிற்சியும் சொல்லுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற சிம்மராசியில் இருக்கின்ற மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீர்களே என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. திருத்தணியில் அமைகின்ற சனீஸ்வருடைய பரிபூர்ணமான ஆசி சிம்மராசிக்கு கிடைக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் அவர் தான் இந்திரன். நவ கிரகங்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் அவர் தான் சூரியன். கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் பலகீனமானார். பலமிழந்து போன ஒரு சூழ்நிலையில இப்போ சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் இழந்த பலத்தை திரும்ப பெற்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி காலை 7:16 மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகின்றார். பயிற்சியை புதிய பலத்தோடு பயிற்சியாகின்றார். இது சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? அது பார்த்தீங்கன்னா அப்பா பிள்ளையை பொறுத்த வரைக்கும் சனி பகவான். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ஆக இரண்டு நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்தில் நிகழ்வதால் இது எவ்வாறு இருக்கும்? அதே நேரம் வெறும் சூரியனுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்துவிடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்புன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர நிலை அடைந்திருக்கின்றார். அதே ரிஷபத்தில் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகத்தை தருகின்றார்கள். இந்த குரு சந்திர யோகத்துக்கு வந்து சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடை என்றால் சக்கரம். சக்கரம் சுழல்வது போல இன்பமும் துயரமும் சுற்றி கொண்டுதான் இருக்கின்ற ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை விட இந்த கிரகங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பார்க்க வேண்டும். ரிஷபத்துல சந்திரன், கடகத்துல செவ்வாய் வக்ர நிலை அடைந்திருக்கின்றார்கள். துலாமுள்ள சூரியன், கன்னியில கேது, விருச்சிகத்துல புதன். தனுசுவை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார். கும்பத்திலே அதாவது வக்ரம் நீங்கிய சனி பகவான். மீனத்தை பொறுத்த வரைக்கும் யோகக்காரர்கள் யாரு? இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் விருச்சிக ராசிக்கு சூரியன் பயிற்சியானார். இது சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஒரு நல்ல மாற்றங்க, ஒரு நல்ல முன்னேற்றங்க பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். பலமும் பலகீனமும் மனிதனுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கும் உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையில் இருக்கின்றார்கள். செவ்வாயும் வக்ர நிலையில் தான் இருக்கின்றார். சூரியன் இழந்த பலத்தை திரும்ப பெற்றுவிட்டார். சனி பகவானும் வக்ர நிலை நிவர்த்தி ஆகிவிட்டார்கள். என்ன மாற்றங்கள் பாருங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த சூரிய பெயர்ச்சி நடைபெறுகின்றது. விருச்சிக ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிவிட்டார். அந்த நிலையில பார்க்கும் பொழுது ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய நிலையை நம்ம பார்க்கணும். பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய, அதாவது களத்திரஸ்தானத்துல சனி அமர்ந்திருப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கு. ஆரோக்கியத்துல முன்னும் பின்னும் அலட்சியமாக இருந்து விட்டால் கடுமையான பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதே நேரத்தில் சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில உடல் தான், இந்த என்சான் உடம்பு தான் ஒரு சிறப்பு. இந்த உடலை வைத்தே உலகை இயக்க வேண்டும். கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் பட்டம் பதவி வாங்கினாலும் அனுபவத்திற்கு உடல் வேண்டும் அல்லவா? சற்று கவனமாக இருப்பதைத்தான் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உணர்த்துகின்றார். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் கலத்திரஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்க ஆரோக்கியம் மட்டுமல்ல, கணவன் மனைவி ஆரோக்கியம் மட்டுமல்ல, பிள்ளைகள் ஆரோக்கியம் மட்டுமல்ல, பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கும். இல்லை என்றால் விரைய செலவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் சனி, சூரியன், ராகு இந்த மூன்று கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அனுகூலமாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக இல்லாத ஒரு சூழ்நிலை. அதே நேரம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அனுகூலமான ஒரு நிலையை தரப்போகின்றார்கள். தேவையற்ற பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் வருகின்ற நேரம். ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். கவலைகள் தீரும், நிம்மதி பிறக்கும். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலன்களை எல்லாம் நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேர சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியானவர் யாருன்னு பார்த்தா செவ்வாய். இந்த சுகமும் பாக்கியமும் ஆகிய சனி செவ்வாய் வக்ரம் பெறுவதனால அவ்வளவு நல்லது இல்லைங்க. ஏன்னா சந்தோஷமே பேசிட்டு இருக்கும்போது சில சங்கடங்கள் வரத்தான் செய்யும். வாழ்க்கையில் இருந்தால் மேடுபள்ளம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் இருந்தால் துன்பமும் துயரமும் இருக்கத்தான் செய்யும். இன்பத்தை மட்டுமே நாம் சந்திக்க விட முடியாது. ஒரு உணவுன்னு இருந்தால் அந்த உணவுல பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு இருக்கும், காரக்குழம்பு இருக்கும், ரசம் இருக்கும், சாம்பார் இருக்கும், ஒரு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இனிப்பு இருக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லாம் கலந்த சுவை உடையதுதான் இந்த வாழ்க்கை. நாவுக்கு இத்தனை சுவையும் தேவைப்படுவது போல வாழ்க்கைக்கும் இத்தனை பங்கும் நமக்கு தேவை. அந்த வகையில் செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2 இடங்க. இதை நம்ம சொல்லித்தர வேண்டும். முன்னாடியே சொல்லிட்டோம்னா கவனமாக இருந்துருவீங்க இல்லையா? அதைத்தான் சொல்ல போகிறேன். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இல்லறம், அதே மற்றும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் வக்ரம் பெற்றுக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால புரிந்து கொள்கின்ற தன்மை சற்று குறையும். அது யார் நல்லவன் கெட்டவனை புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அரசு துறையில, பலம் வாய்ந்த அரசு துறையில அரசியல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களாம் சற்று கவனமாக நிதானமாக இருக்கணும். பழிபாவங்கள் உங்கள் மீது வருவதற்கான சூழ்நிலையை பகைவர் அள்ளி தெளிக்க காத்திருக்கின்றார்கள். எப்படா தென்னை காலியாகும் என்று காத்திருக்கின்றார்கள். கவனமாக இருந்து விட்டாலே போதும். பகைவரை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது சூரியன் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்துக்குவார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான். ராசிநாதன் 3ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உண்டு, தொழிலில் முன்னேற்றம் உண்டு, வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். குரு பகவான் வக்ரம் பெற்று தொழில் ஸ்தானத்தில் அமைந்திருப்பதும் ஒரு சிறப்பு என்றே நான் சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சூரிய பயிற்சி என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை தவிர்க்க முடியாமல் இருந்தாலும் கூட செவ்வாய் நீசம் பெற்றிருந்தாலும் 12ஆம் இடத்தில் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு உங்களை காத்து நிற்கும். இந்த சூரிய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் விடியற் காலை எழுந்து காலை நேரத்தில் கதிரவனாகிய ஆதித்யனாகிய சூரியனை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. அனுமன் சும்மாவா பறந்தார்? சூரியன் நோக்கி தனக்கு குரு என்றால் அது இவர்தான் இருக்க வேண்டும். ஆக சூரியனை குருவாக நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தால் அருகிலுடைய சிவனுடைய ஆலயம் சென்று சிவ வழிபாடை வளம் செய்வதும், அதாவது சகஸ்ரலிங்கம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு வில்வமாலை சாத்தி வழிபடுவதும் ஒரு இந்த காலகட்டத்தில் சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.